கடன் வாங்குறது தப்பா, கடன் கொடுக்கறது தப்பா? கடனை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கிறது தப்பா, இல்லை கொடுத்த கடனை திருப்பி கேட்காம இருக்கிறது தப்பா? எது இதில் தப்பு? கொஞ்ச நாளாக இந்த மாதிரி செய்தியெல்லாம் நமக்கு காதில் வராமல் இருந்துச்சு, அதாவது நடக்காமல் இருந்துச்சுன்னு கூட நினச்சிக்கலாம் நினச்சிக்கலாம். கடன் தொல்லையால் தற்கொலை ரொம்ப ரேராக தான் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சேலம் பக்கத்தில் ஒரு ஃபேமிலி, ஒரு குட்டி ஃபேமிலி, அழகான ஃபேமிலி, அம்மா அப்பா ஒரு பெண் குழந்தை, பதினோராவது படிக்கிறது குழந்தை. அவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு ஆசை. அதனால் அவர் செய்கிற வேலை வந்து இந்த வெள்ளி கொலுசு, இந்த வெள்ளி ஜாமான்லாம் வந்து செஞ்சு கொடுக்குற ஒரு மனுஷன். வெள்ளி பற்ற வச்சுருக்காருன்னு வைங்களேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு இதுதான் வேலை. ஃபேமிலி நிம்மதியாக போயிட்டு தான் இருந்திருக்கு. ஒரு ஆசை, வீட்டை கட்டி போடணும் அப்படின்ற ஒரு ஆசை, எல்லா மனுஷனுக்கு இருக்கிற ஒரு ஆசை. ஆனால் கையில் காசு கம்மியாக இருந்திருக்கு. அந்த மனுஷனுக்கு வைராக்கியம் மட்டும் இருக்குது, எப்படியாவது நம்ம வீட்டை கட்டிடணும் அப்படின்ட்டு அந்த ஒரு இதில் கடன் வாங்கிடுறாப்புல. கையில் காசு அதிகமாக இருந்து கடனை கம்மியாக வாங்கினா பரவாயில்ல, கையில் காசு கம்மியாக இருக்குது, கடனை அதிகமாக வாங்கிட்டார். வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி கட்ட முடியலை. ஒரு இப்போ தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை கட்டி முடிச்சிட்டாரு. வீட்டை கட்டினதுக்கப்புறம் வியாபாரம் படுத்துருச்சு, கடனை திருப்ப கட்ட முடியல. பேங்க்கில் லோன் வாங்கியிருக்காரு, ப்ரைவேட்டில் லோன் வாங்கியிருக்காரு, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு போக்குவரத்து இவங்கள்ட்ட எல்லாம், அதாவது யார் யார்கிட்டெல்லாம் காசு கேட்டு அந்த வீட்டை கட்டி முடிக்க முடியுமோ ஆசை ஆசையாக அந்த வீட்டை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ளேயும் உட்காந்துட்டார். எந்த வீட்டில் எந்த வீட்டை கட்டி பார்த்தா அந்த வீட்டில் வாழணும்னு நினச்சாப்புலையோ அதே வீட்டில் தூக்கு போட்டு ஃபேமிலியோடு தூங்கிட்டார். பதினோராவது படிக்கிற புள்ள, அந்த பிள்ளைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு தெரியாது. அந்த பிள்ளையும் சேர்த்தா புள்ள ஏன்னா வீட்டில் இருந்துச்சுல்ல, அதனால் அதையும் சேர்த்து, அதாவது கடன் கொடுத்தவங்க திருப்பி வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காசை திருப்பி ஒழுங்கு அவரால் ரீபேமெண்ட் பண்ண முடியலை. பேங்க்லேருந்து வர்றவங்க, ப்ரைவேட்லேருந்து வர்றவங்க, சொந்தக்கார ஃப்ரெண்ட்ஸு எவனாச்சும் ஒருத்தர் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் கடன் கொடுத்தவன் அத்தனை பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பானான்னு கேட்டீங்கன்னா முடியாது, பண்ண மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு வாங்கினா திருப்பி கொடுத்து தான் ஆகணும், அதை கட்டித்தான் ஆகணும். கடன் வாங்கினா திருப்பி கொடுத்து தான் ஆகணும். என்கிட்ட இல்லை தர முடியாதுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் இங்கே தொங்குறதுக்கு பதிலாக அங்கே தொங்குவாங்க. அவன் என்ன நிலைமையில கடன் கொடுத்தான்றது அவனுக்கு தான் தெரியும். டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபேமிலியவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கடன் கொடுத்தவங்க. முக்கியமாக பேங்க்லையும் ப்ரைவேட்லையும். எந்த பேங்க்கில் எவ்வளோ கடன் வாங்கினார், ப்ரைவேட்டில் எவ்வளோ வாங்கினார். ஏன்னா ஒரு வீட்டை கட்டுறதுன்னா குறைஞ்சபட்சம் இப்போல்லாம் பாஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து இருபது லட்ச ரூபா மினிமம் மினிமம் அந்த ரேஞ்சுக்கு தான் எல்லாம் போயிட்டுருக்கு. இவர் எவ்வளோ கடன் வாங்கினாப்புலன்னு தெரியலை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவனோ ஒருத்தர் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான், ஒரு குரூப் வந்துட்டு போயிருக்கு. மோஸ்ட்லி அது வந்து பேங்க்கில் இருந்தால் தான் இருக்கும். அவங்க என்ன பேசுனாங்க, என்ன செஞ்சாங்க, என்ன மாதிரியாக ட்ரீட் பண்ணாங்க? ஏன்னா இவர் வெளியில் எங்கேயும் போகவும் முடியாது, இருந்ததெல்லாம் போட்டு இங்கே தான் கட்டியிருக்கு, வாழ்ந்துருக்காப்பு. இவங்க பண்ணதில் ஆள் ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாகி மனுஷன் முடிவை எடுத்துட்டா. இப்போ அந்த பிள்ளைய தெரிஞ்சு தொங்க விட்டாங்களா, அந்த பிள்ளைக்கு சம்மதம் இல்லாமல் தொங்க விட்டாங்களான்னு தெரியல. ஆனால் மூணு பேரும் அந்த வீட்டுக்குள்ளே தொங்கிட்டாங்க. இப்போ அந்த வீடு அனாதையாக கிடக்கு. இப்போ அந்த வீட்டை பற்றி யார் யாருக்கு என்னென்ன செட்டில்மெண்ட்டு அப்படின்றத அங்கே பண்ணுவாங்க. வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கலாம். சில நேரங்களில் சில நே கண்டிப்பாக வந்து நினச்ச மாதிரி எதுவுமே நடக்காது, போயிடும். அப்படி போகிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது அதையும் யோசிக்கணும். நம்ம போயிட்டு எல்லாம் சரியாக போயிடுமா? அப்புறம் ஏன் கட்டணும் அந்த கருமத்துக்கு கட்டாமலே கிடக்கலாம்ல. எல்லாருக்கும் இந்த அவரை மாதிரியே இப்போ எனக்கும் அதே நிலைமை இருக்குது இருக்குது சமாளிக்கணும். கொடுத்தவன் கேட்கத்தான் செய்வான், சாஃப்டாக தடவியெல்லாம் கொடுக்க மாட்டான். சாட்டையால் அடித்து தான் கேட்பான், நாக்கை பிடிங்கிற மாதிரி கேட்பான். எல்லாத்தையும் சமாளித்து தான் மேலே வரணும், வேற வழி கிடையாது. முடியலையா அந்த வீட்டை விற்று விட்டு செட்டில் பண்ணிட்டு நிம்மதியாக இன்னொரு இடத்துல பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடு கட்டி. அதே மாதிரி கடன் கொடுக்குறவங்க எந்த இதில் கடன் கொடுக்க, கடன் ஒருத்தன் கேட்டால் நான் இது வச்சுருக்கேன் அது வச்சுருக்கேன்னு ஒருத்தன் கேட்டால் உடனே தூக்கி எப்படி அடப்பா, என்ன ஏது, அவன் பேக்ரவுண்ட் செக் என்ன, உள்ள ஒருவேளை அவன் சூழ்நிலை என்ன, இப்போ யார்கிட்ட போயிட்டு கடனை வசூல் பண்ணுவாங்க? அதை மறுபடியும் விற்று எப்படி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எவனாச்சும் ஒருத்தன் மொட்டையாக தான் போவான், மொட்டையாக போயிடுவான். அவனுக்கு கொடுத்த காசு வராது. இப்போ கொடுத்த காசு முழுசாகவும் வருமானன்றதும் தெரியாது. அவ்வளோதான், அது அதோட முடிஞ்சுச்சு. இப்போ ஒட்டுமொத்த சொந்தக்காரங்களும் அழுதுகிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்க சுற்றி எதுக்கு இருக்கிறாங்க? கஷ்டமான நேரத்தை இப்போ போனதுக்கப்புறம் உட்காந்து அவங்க அழு ரெண்டு நாள் அழுதுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாங்க. அவ்வளோதான், அவங்களுக்கு முடிஞ்சது அவ்வளவுதான். ஆனால் ஒரு குடும்பம் ஒட்டுமொத்தமாக போச்சு. ஒன்று தெரியாம நாற்பத்தஞ்சு வயசு வீடு கட்டலன்ற ஆதங்கம் அவருக்கு. கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சு, இன்னமும் உங்ககிட்ட எதுவுமே இல்லைன்ற ஆதங்கம் அந்த அம்மாவுக்கு. ஆனால் அந்த புள்ள ஆசைப்பட்டிருக்க தானே இருக்கணும்ன்ட்டு. ஆனால் அப்படி மொத்தமாக அடக்கம் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் பார்த்துங்க, அதாவது வாங்க போகிறவங்க செய்கிறவங்க எதையுமே கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக இறங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து யோசிச்சுக்கலாம் முடியாது. இறங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன போனால் பரவாயில்ல போகுது, வீடு தானே போயிட்டு போகுது, இன்னொரு வீடு கட்டிக்கலாம், இருந்து பார்த்துக்கலாம், அதை பண்ணுங்க. இது விற்றுட்டா அவமானம், அவங்க முன்னாடி நம்ம எப்படி இருக்கிறது, யார்ட்டையும் காசு கேட்க முடியாது, தன்மானம் தடுக்குது, உசுறு சார். பார்த்துக்கங்க, மொத்த வாழ்க்கையும் வீணாக போயிடும்.